ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது அருமையான பருப்பு பாயாசங்க. அதுவும் உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு 10 நிமிஷத்தில் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஈஸியான சமையலுக்கு நம்ம வீட்டு சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கேஸை பற்ற வச்சுக்கலாம். கேஸை பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். அதில் கொஞ்சோண்டு பச்சரிசி சேர்த்துக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டம்ளர் பைத்தம்பருப்பு எடுத்து வறுத்து எடுத்துக்கணும். அது கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுக்கணும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துச்சு. அதனால் ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். அந்த குக்கரில் ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரு 3 விசில் விட்டுடணும். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு கடாயை எடுத்து 1 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அது உருகுனோடனே ஒரு 1/2 கப் சேமியா சேர்த்துக்கலாம். நல்லா உருகிருச்சு. இப்போ சேமியா சேர்த்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துச்சு. அதனால் இதை ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 1/4 மூடி தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச தேங்காவை கூட ஊற வச்ச அரிசியை சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பருப்பு வெந்துச்சு. பருப்பை எடுத்து நல்லா கலரிக்கலாம். இப்போ அடுத்த அடுப்பில் வச்சு வறுத்து வச்ச சேமியாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சோடனே நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை எடுத்து ஊற்றிக்கலாம். அடா கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 கப் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நறுக்கி வச்ச வெல்லத்தை தான் ஆட் பண்ணணும். நல்லா கலக்கிக்கலாம். இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு கேஸில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அது உருகுனவுடனே முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த முந்திரி திராட்சையை கொதிக்க வச்ச பாயாசத்தில் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்தோடனே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சுவையான பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது செஞ்சுட்டு எப்படி வந்துருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீட்டு சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.